அம்பாசமுத்திரம் தென்காசி பிரதான சாலையில் திறந்துள்ள டாஸ்மாக் முற்றுகை போராட்டம். நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் தென்காசி பிரதான சாலையில் அமைந்துள்ள பகுதியான முத்துராமலிங்கபுரம் குடியிருப்பு நல சங்கம் மற்றும் பொதுமக்கள் சார்பில் இன்று டாஸ்மாக் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு குடியிருப்பு நல சங்க ஒருங்கிணைப்பாளர் திருமலை செல்வம் தலைமை வகித்தார். முத்துராமலிங்கபுரம் குடியிருப்போர் நல சங்க நிர்வாகிகள், எஸ்டிபிஐ கட்சியின் நெல்லை புறநகர் மாவட்ட தலைவர் எம் கே பீர் மஸ்தான், மாவட்ட செயலாளர் கல்லிடை சுலைமான், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் முகமது ஷஃபி, வட்டார காங்கிரஸ் தலைவர் சண்முகக்குட்டி, எஸ்டிபிஐ கட்சி வர்த்தக அணி தலைவர் அம்பை ஜலீல், செயலாளர் ஷேக் அலி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அம்பாசமுத்திரம் தென்காசி பிரதான சாலையில் உள்ள முத்துராமலிங்கபுரம் பகுதியில் டாஸ்மாக் மதுபான கடை அமைப்பதற்கு பல கட்ட முயற்சிகள் நடந்து வந்தது. டாஸ்மாக் மதுபான கடை அமைய இருக்கும் பகுதியில் பள்ளிக்கூடங்கள், கோவில்கள், குடியிருப்புகள், வியாபார நிறுவனங்கள் என இருந்து வருவதை முறைப்படி கூறி வட்டாட்சியர், சாராட்சியர், மாவட்ட ஆட்சியர் ஆகியோரிடம் டாஸ்மாக் மதுபான கடை முத்துராமலிங்கம் பகுதியில் அமையக்கூடாது என்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கோரிக்கை மனு அளித்திருந்ததாகவும், அதனை பரிசீலித்து அந்த பகுதியில் டாஸ்மாக் மதுபான கடை வராது என்று சாராட்சியர் பார்வையிட்டு உத்தரவாதம் அளித்தார் என்றும், இந்நிலையில் திடீரென்று நேற்று டாஸ்மாக் மதுபான கடையை இரவோடு இரவாக திறந்து விற்பனை நடந்து வந்தது. அதனை கண்டித்து முற்றுகை போராட்டம் நடைபெற்றதாக கூறினர். இந்நிகழ்வில் குடியிருப்போர் நல சங்கம், முத்துராமலிங்க முத்துராமலிங்கபுரம் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் எஸ்டிபிஐ கட்சியின் மாவட்ட, தொகுதி, நகர, கிளை நிர்வாகிகள் உட்பட திரளாக பலர் கலந்து கொண்டனர்.